Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா old cloth reuse ஐடியா தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நான் வந்துட்டு பழைய ஒரு நைட்டி தான் எடுத்திருக்கேன். நான் கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நைட்டி பீஸ் இல்லை அப்படின்னா வேறு என்ன பீஸ் உங்ககிட்ட இருக்கோ அதை வந்து ரெண்டாக மடக்கிட்டு இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டு சைடையுமே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோன்னா இதே மாதிரி கிடைக்கும். ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்து மேல் பக்கத்தை வந்து நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கை நூல் தான் போட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். மெஷின் இருக்குது அப்படின்னா மெஷினில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. கை நூல் போடுறீங்க அப்படின்னா ரெண்டு மூணு டைம் கை நூல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக பிரிஞ்சு வராமல் இருக்கும். மேலே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா கீழ் பக்கத்தையும் ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்து இதை திருப்பும்போது நமக்கு ஒரு பை மாதிரி கிடைக்கும். நான் வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் பை மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். எனக்கு வந்துட்டு பேபியோட டாய்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய பை மாதிரி தான் தேவைப்படுது. அதனால் பெரிய பையாக ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் குட்டியாக போதும்னா சைடு கட் பண்ணி அடிச்சிட்டிங்கன்னா சின்ன சைஸ் பையாக கிடைக்கும். நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். வேஸ்ட் கிளாத்தில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். இதே மாதிரி பண்ணிவிட்டு இந்த டாய்ஸ் எல்லாமே இதில் போட்டு வச்சுட்டு சைடில் ஒதுக்கி வச்சோன்னா வீட்லேயும் அங்கங்கேயா நம்ம டாய்ஸ் பொருள் இருக்காது, நீட்டாக இருக்கும். இந்த பையை கிச்சனில் கூட நீங்கள் எதனா திங்ஸ் வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இனி நைட்டியில் மேலே இருக்கிற அந்த கட்டிங் பீஸை ஒரு சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு நான் மடக்கிற மாதிரியே மடக்கி எடுத்துக்கோங்க. இனி வந்துட்டு இதே மாதிரி இன்னொரு பீஸையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பீஸில் வந்துட்டு இந்த மடக்கி வச்சுருக்கிற பீஸை சென்டரில் வச்சுட்டு ரவுண்டாக சுற்றி எடுக்கிறேன். சுற்றி எடுத்ததுக்கு அப்புறமா இதே நைட்டி பீஸ்லேருந்து ஒரு கயிறு மாதிரி ஒரு சின்ன துண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த பீஸை எடுத்து டைட்டாக கட் பண்ணி விட்டுக்கிறேன். இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா தோசைக்கல்ல எண்ணெய் தடவுறதுக்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். இனி வந்துட்டு மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த பீஸை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்க்கவே க்யூட்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த பொருளெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு குட்டியான பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா தேவைப்படுற டைமில் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வேஸ்டான கிளாத்தில் தான் ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சுடிதார் டாப் தான் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு பீஸ் நமக்கு கிடைக்கும். இனி வந்துட்டு ஒரு கம்பு இல்லைன்னா பைப் எதுனா இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு ஹைட்டு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை வந்து ஒட்டடை அடிக்கிற ஒரு கம்பு மாதிரி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த கம்பை பார்த்தீங்கன்னா இந்த கிளாத்தோட சென்டரில் வச்சுட்டு டைட்டாக ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்துக்கிறேன்.
ரப்பர் பேண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் கயறால் கூட ஸ்ட்ராங்காக கட்டி எடுத்துக்கலாம். ரப்பர் பேண்டுமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இனி இன்னொரு கிளாத்தையுமே சென்டரில் இதே மாதிரி வச்சுட்டு ரப்பர் பேண்டை ஸ்ட்ராங்காக போட்டு விட்டுக்கிறேன். இனி அதுக்கப்புறமா இந்த பீஸை வந்துட்டு திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பி எடுத்ததுக்கு அப்புறமா குட்டி குட்டி நீல பீஸாக கட் பண்ணி விடுறேன். இதை வந்துட்டு ஒட்டடை அடிக்கிற கம்பாவும் யூஸ் பண்ணிக்கலாம், தூசி தட்டுற கம்பாவும் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதனா சிந்துச்சுன்னா இதை வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இது நம்ம காட்டன் பீஸில் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறதுனால ஈஸியாக தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணும். நம்ம தேவைக்கேற்ற மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். கம்பு வந்துட்டு பெரிய கம்பாக எடுத்தோம்னா ஜன்னல் கம்பிகளை துடைக்கிறதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற கம்பிகளை துடைக்கிறதுக்குமே இது ஈஸியாக இருக்கும். உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா குட்டி ஒரு டிஷர்ட் தான் எடுத்திருக்கேன். இந்த டிஷர்ட்டோட ரெண்டு கை பீஸையுமே ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கிறேன். இனி கீழே இந்த ஓப்பனாக இருக்கிற பக்கத்தை க்ளோஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். கைநூல் போட்டு தான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். மிஷின் இருக்குது அப்படின்னா மிஷினில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. கைநூல் போடுறதா இருந்தால் ரெண்டு டைம் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நூல் பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இனி இதை நல்ல பக்கத்துக்கு திருப்பி எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு ஒரு பை மாதிரி கிடைக்கும். இதை ஹேங்கர் யூஸ் பண்ணி ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்துட்டு ஒரு பை மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். கிச்சனில் இதே மாதிரி ஹேங் பண்ணி விட்டுட்டிங்கன்னா பேக்கெட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே இதில் போட்டு வச்சுக்கலாம். நிறைய திங்ஸ் இதுக்குள்ளாடி வச்சு விட்டுக்கலாம். நமக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ப்ளக் போர்ட் பக்கத்தில் நீங்கள் இதை ஹேங் பண்ணி விட்டிங்கன்னா மொபைல் சார்ஜரில் போடும்போது மொபைலை வந்துட்டு இதுக்குள்ளாடி போட்டு வச்சிங்கன்னா சேஃபாக இருக்கும். எந்த இடத்துல வேணாலும் ஈஸியாக ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற வேஸ்ட் கிளாத்தை வச்சு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எல்லா ஐடியாஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டிப் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.